இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் புது என்ட்ரி இன்றைக்கி யார் வந்திருக்காங்கன்னு காமிக்க போகிறேன். பார்த்தாலே தெரியும் எத்தனை ஜாடி அழகழகாக இருக்காங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே செவ்வந்தி பூ, எல்லா கலர்ஸ்லையும் இருக்குது. மல்டி கலர் செவ்வந்தி பூ, மெரூன், பியூர் ஒயிட்டு, அப்புறம் இதுவும் மெரூன், எல்லாமே மொட்டு வச்சுருக்கு. இதுவும் மொட்டு தான் இருக்குது. இது வந்து டார்க் மெரூன், டார்க் மெரூன் ரத்த கலரில் இருக்குது, பூத்துருக்கு பாருங்கள். அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காலையில் எழுந்திரிச்சோம் இதெல்லாம் பூத்துருக்கும். இது வந்து கோல்டன் ஷேட், தேன் கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலர் பூ. இது வந்து கோல்டன் அண்ட் எல்லோ ரெண்டும் கலந்துருக்கு. இது ஒரு கலர், அகெயின் ஒயிட்டு. இது ஒயிட்டும் பிங்க்கும் சேர்ந்த கலர், எல்லோ மூணுமே சேர்ந்து வந்திருக்கு கலர்ஸு. தேன் கலர். இது பாருங்கள், baby pink colour, baby pink colour. இதுதான் ரொம்ப ரேர். ரெண்டும் ஒரு செடியில் இருக்குது பாருங்கள். அண்ட் வயலட் ரெண்டும் ஒரு கலரில் இருக்குது. இது அகெயின் கோல்டன். இங்கேருந்து பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எத்தனை செடி பாருங்கள். காலையில் இவ்வளோ பூக்கள் பூத்துருக்கும் எங்கள் வீட்டில்.